வணக்கம். Prime Property Pulse யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாங்கள் தென் சென்னையின் மிகச்சிறந்த முதலீட்டு வாய்ப்பை இந்த மட்ராஸ் கார்டன் லே அவுட் உங்களுக்கு கொண்டு வந்துள்ளோம். இது குடுவாஞ்சேரி. ஆனால் இது சாதாரண நிலம் அல்ல. இது உங்கள் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்தும் பிரைம் பிளாட்ஸ். முதல் மற்றும் மிக முக்கியமான யூஎஸ்பி உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம். இந்த பிளாட்டுகள் காட்டாங்குளத்தூரில் உள்ள வேலம்மாள் வித்யாசிரமத்தில் இருந்து வெறும் 1.5 கிலோமீட்டர் தொலைவில்தான் உள்ளது. பள்ளிக்கல்வி மட்டுமா? இல்லை. எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பல சர்வதேச பள்ளிகளும் இங்கே அருகருகே உள்ளன. வேலை பார்க்கும் புரொஃபஷனல்களுக்கு மஹிந்திரா வேர்ல்டு சிட்டிக்குச் செல்வது மிக எளிது. இனி கனெக்டிவிட்டி. இந்த பிளாட்கள் தேசிய நெடுஞ்சாலை ஜிஎஸ்டி சாலையில் இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளதால் போக்குவரத்து மிக எளிது. குடுவாஞ்சேரி ரயில் நிலையம் மற்றும் பஸ் டெர்மினஸ் வெறும் 4 கிலோமீட்டரில் உள்ளன. திடீர் மருத்துவத் தேவைக்கு அருகிலேயே கேஆர் மருத்துவமனை 4 கிலோமீட்டர் தூரத்திலும், எஸ்ஆர்எம் மருத்துவமனை 7 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளன. குடும்பத்துடன் வீக்கெண்ட் பொழுதுபோக்க வண்டலூர் ஜூ 10 கிலோமீட்டரில் உள்ளது. பிவிஆர் சினிமாஸ் போன்ற பல பொழுதுபோக்கு மையங்களும் அருகில் உள்ளன. உங்கள் கனவு வீட்டை உடனே கட்டத் தொடங்கலாம். இந்த பிளாட்கள் சப்டிவிஷன் அங்கீகாரம் பெற்ற தெளிவான ஆவணங்களுடன் உள்ளன. மிக முக்கியமாக, இந்த மேட்ரஸ் கார்டன் லே அவுட்ல வெறும் மூன்று பிளாட்கள் மட்டும்தான் மிச்சம் உள்ளன. இப்போதே ஸ்கிரீனில் தெரியும் எண்ணுக்கு கால் அல்லது வாட்ஸ்அப்பு செய்யுங்கள். உடனடியாக சைட் விசிட்க்கு முன்பதிவு செய்யுங்கள். நன்றி.